Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம சித்திரை அப்படின்னாலே நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, துலா ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரம் மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்து இப்போ பலன் பார்க்குறோம். உங்களுக்கு நான் ராசி பலன் சொல்லலை, தனியாக அது சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் என்ன பலன்? சித்திரை அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. அங்கே குரு பகவான் உங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி அவர் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னா மத்தியானம் 1 மணிக்கு புதன்கிழமை பயிற்சி ஆகிறார். அங்கே சுமார் ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணுறார். அது சுக்கிரனுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்குது. மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது செவ்வாயுடைய நட்சத்திரம். நீங்கள் ஏற்கனவே சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை செய்வார்? இடையில பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் குரு பகவான் சுமார் 4 மாதங்கள் பக்கரம் பக்கர நிவர்த்தி ஆவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதம் வக்கரம் வக்கர நிவர்த்தி. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் கன்னி ராசியில், துலா ராசியில், எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு பக்கம் இவருடைய பெயர்ச்சி உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் கடந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு கஷ்டம், வேதனை, துன்பம், நல்லது செய்கிற மாதிரி ஒரு தோற்றம் இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ கண்டிப்பாக அவர் நல்ல பலன்களை உங்களுக்கு செய்வதற்கு தயார் நிலையில் இருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் பரவாயில்ல. பணம், தனம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல விதமாக அமையும். லைஃப்பில் நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. அது மட்டுமல்ல, உறவினர்களும் அப்படிதான். உறவினர்களால் நற்பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. இந்த குரு பயிற்சியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெரிய லெவலில் ட்ரை பண்ணுங்கள்.
எண்ணி துணிக கர்மம், துணிஞ்சு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, உங்களுடைய அம்பிஷன் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுன்னு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா மூன்றாம் இடம் பிளானிங். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் தான் இருக்கும் ஏற்பிடத்துலேருந்து பார்க்கக்கூடிய பலன்களையும் உங்கள் நட்சத்திரத்துக்கு கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் என்ன எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக முடியும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் கூட பெரிய லெவலில் உங்களை வாழ்க்கையில் கொண்டு செலுத்தும். அதற்கான பேசிக் ஃபவுண்டேஷனை இப்போயே போடுங்க. வாழ்க்கையில் ஒரு பேசிக் விஷயம் தெரிஞ்சுக்குங்க. கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும்போது நம்மளும் அதற்கு தகுந்த மாதிரி ஈடு கொடுத்து வேகமாக முயற்சி பண்ணணும். அப்புறம் நம்முடைய வெற்றி உறுதியாக்கப்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை அவர் பகவான் கொடுத்துருக்கார். ட்ரை பண்ணுங்க. அதோட எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே உங்களுக்கு இந்த பயிற்சியில் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் சேல்ஸ் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அதுலேயும் வீடு மாறணும், இடம் மாறணுங்கிறவங்களுக்கு, ஊர் மாறணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமே இல்லை, இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஆக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் நடக்கலைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இறை அருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியமே நடக்காமல் இருக்குது. ஒரு சுபகாரியத்துக்கும் இன்னொரு சுபகாரியத்துக்கும் எங்கள் குடும்பத்தில் நீண்ட இடைவெளி இருக்குது, நல்ல காரியங்களே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு குடும்பத்தில் இருக்குது. நீங்களும் அந்த சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்துக்குவீங்க. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமையும். அதோட எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அடிக்கடி போவீங்க. ஒரு லாங் ஜேர்னி போய் நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சித்திர நட்சத்திரத்தில் உங்களுக்கு குரு பெயர்ச்சியில் இருக்குது. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள்.
அது இல்லாமல் லாட்ரி டிக்கெட் வாங்கணும், நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், பிட்காயின்ஸ் வாங்கணும், கிரிப்டோ கரன்சி வாங்கணுங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. இது எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். கவனமாக இருக்கணும். பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எனக்கு கிரானிக்க நோய் இருக்குது, தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயினுடைய தன்மையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கும். குறிப்பாக டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு சீக்கிரம் டிவர்ஸ் கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. வேறு கம்பெனி பேப்பர் போடணும், வேறு கம்பெனி மாறணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக மாறுங்க. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இது வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டு. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது. அதே சமயத்தில் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சியில் இருக்குது. ஆக இந்த பயிற்சி முழுவதும் குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரருடைய வழிபாடு, நவகிரகங்களில் குரு பகவானை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.